Hello friends, welcome back to Pranesh Real Estate. Dindigul to Madurai செல்லக்கூடிய மெயின் பைபாஸ்லேருந்து வெறும் ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்மளுக்கு ஊருக்கு பக்கத்தில் 3 ஏக்கர் 60 சென்ட் தென்னந்தோப்பானது விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதில் முக்கியமான குறிப்பு சொல்கிறேன். இந்த 3 ஏக்கர் 60 சென்டில் 1 ஏக்கர் கூட பிரித்து தரதுக்கு இவங்க ரெடியாக இருக்காங்க. ஒரு ஏக்கர் மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு வாங்கி போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த தோட்டம் வந்து சூட்டபுளாக அமைஞ்சிருக்கும். நீங்கள் மொத்தமாக 3 ஏக்கர் 60 சென்ட்டுமே கூட நீங்கள் எடுத்துக்கலாம், சரிங்களா? இவங்க வந்து இப்போ வந்து 1 ஏக்கர் மட்டும் பிரித்து கொடுக்குற இதுலேயும் இருக்காங்க. இதுக்கு வந்து மெட்டல் ரோடு ஸ்பேஸ் நிறையா இருக்குது. அதனால் வந்து ரோடு பேஸ் அதிகமாக இருக்கனால ஒவ்வொரு ஏக்கராக கூட பிரித்து விற்றுடலான்ற மாதிரி இவங்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு அந்த ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா போர் சர்வீஸு, கேணி சர்வீஸு பங்குல கொடுத்துருவாங்க. இல்லை நீங்கள் மொத்தமாக 3 ஏக்கர் 60 சென்ட் எடுக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து மொத்தமாகவே தனி கேணி, தனி சர்வீஸ், தனி போருமே வந்துடும். பக்கத்தில் பக்கம் காட்டுங்க பார்த்தீங்களா, ஃபுல்லாகவே பக்கத்தில் வீடுகள் நிறையா இருக்குது. நல்லா விவசாயம் பண்ணுறாங்க. இந்த இடத்துல வந்து ஒரு கிணறு, போரு, சர்வீஸுமே இருக்குது, அதையும் காட்டுறேன். இந்த இடம் கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்கு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் டு மதுரை செல்லக்கூடிய மெயின் பைபாஸில் கொடை ரோடு சுங்கச்சாவடியிலிருந்து ஒரு 2 கிலோமீட்டர் மதுரை பைபாஸில் போய் அங்கேருந்து அந்த பைபாஸ்லேருந்து வெறும் ஒரு அரை கிலோமீட்டர், தார் ரோடு போகும். தார் ரோட்லேருந்து பொதுப்பாதை ஒரு 15 அடி பாதை பொதுப்பாதையோட வந்து இந்த இடம் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. திரும்பியும் சொல்கிறேன், டோல்கேட்லேருந்து 2 கிலோமீட்டர் மதுரை ரோட்டில் போய் அந்த மதுரை பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு அரை கிலோமீட்டர் ஒரு ஊருக்குள்ளே போகணும், சரிங்களா? ஊருக்குள்ளே போய் அங்கேருந்து ஒரு 200 மீட்டர் பார்த்தீங்கன்னா மண் பாதை, 15 அடி பாதை. 2 தோட்டத்துக்கு மட்டும்தான் அந்த பாதை. இந்த தோட்டத்துக்கு இந்த தோட்டத்துக்கு ஒரு முன்னாடி ஒரு தோட்டம் இருக்குது, அந்த தோட்டத்துக்கு மட்டும் அந்த பாதை. இந்த இடத்துல வந்து இருக்கக்கூடிய கிணறு இந்த வீடியோ பார்த்துக்கிங்க பார்த்தீங்களா, இதுதான் அந்த கிணறு. போர்லேருந்து தண்ணி எடுத்து விட்டுருக்காங்க. கிணத்துலேயும் தண்ணி வேண்டுற அளவுக்கு இருக்குது. அது போக போர்லையுமே தண்ணி இருக்குது. தரைமட்டத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 13 அடி 15 அடி ரேஞ்சிலேயும் தண்ணி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா 40 மரம், 40-45 மரம் பெரிய மரம், காப்பு மரம். மீத மரம் கண்டாவே இருக்குது. அந்த மரத்தையுமே உங்களுக்கு காட்டுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது அந்த மெட்ரோ ரோடு பாதை. இந்த மெட்ரோ ரோடு ஃப்ரண்டேஜ் நிறையா இருக்கிறனால தான் ஒரு ஒரு ஏக்கராக பிரிச்சு தான் சொல்கிறாங்க. இது வந்து உள்ளே இருக்கிறது பார்த்தீங்கன்னா 40 மரம் பெரிய மரம். இது 40 மரம் பெரிய மரம். அப்புறம் கண்டு பார்த்தீங்கன்னா 3 வருஷத்துக்கு கண்டு, நல்ல தரமான கண்டாவே இருக்குது. பக்கத்தில் ஃபுல்லாகவே செவ்வாழை போட்டிருக்காங்க. செவ்வாழை, அப்புறம் பார்த்தீங்கன்னா எலுமிச்சம், இந்த மாதிரி நிறையா எலுமிச்சங்காய் இது மாதிரி நிறையா போட்டிருக்காங்க. வீடியோவில் ஜூம் பண்ணி காட்டுறேன் பார்த்தீங்களா, அது ஃபுல்லாக வீடுங்க. பக்கத்தில் வீடு, உங்களுக்கு சேஃப்டிக்கு பிரச்சனையே கிடையாது.
பைபாஸில் வெறும் அரை கிலோமீட்டர் தான், ரொம்பலாம் கிடையாது. 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர்லாம் கிடையாது, வெறும் அரை கிலோமீட்டர் தான். இந்த இடத்துக்கு கேட்கக்கூடிய விலையும் பார்த்தா ஒரு ஏக்கருக்கு 35 லட்ச ரூபா வந்து விலை கோட் பண்ணுறாங்க. பிரித்து நீங்கள் எடுக்கும்போது 35 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அதையும் கம்மி பண்ணி பேசிக்கலாம் இருக்காங்க. மொத்தமாக எடுத்திங்கன்னா ரொம்ப ஏக்கர் 30 ரூபா 30 லட்சம்னா கூட கொடுக்குற இதில் தான் இருக்காங்க அவங்க. நீங்கள் நேரடியாக வாங்க, நேரடியாக வந்து இடம் பாருங்கள். இடம் உங்களுக்கு கம்பல்சரி பிடிக்கும். இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றபடி டாக்குமெண்ட் டீட்டெயில்ஸ் ஏதாவது வேணும்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு நான் தோட்டத்து லேண்ட் ஓனரை தோட்டத்துக்கே வர சொல்லி உங்கள் கையில் ஆன் பத்திர ஜெராக்ஸ் வாங்கி கொடுக்குறேன். நீங்கள் படித்து பார்த்து வெரிஃபிகேஷன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அட்வான்ஸ் போட்டுக்கலாம். நீங்கள் 5000 கொடுக்குறீங்களோ 10,000 கொடுக்குறீங்களோ டோக்கன் அட்வான்ஸ், ஓகேவா? நீங்கள் கொடுத்துட்டு நீங்கள் டாக்குமெண்ட் வாங்கி லீகல் பாருங்கள். லீகல் கரெக்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் நேரடியாக கிரயத்துக்கு வந்துடலாம். லீகலில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா திரும்பி அந்த 5000 10,000 ரிட்டன் 10,000 நான் ரிட்டன் உங்களுக்கு வாங்கி கொடுத்துருவேன். ஃபைனலாகவும் சொல்கிறேன், இந்த இடத்துக்கு கேட்கக்கூடிய விலை ஒரு ஏக்கருக்கு 35 லட்ச ரூபா கேட்குறாங்க. மொத்தமாக 3 ஏக்கர் 60 சென்ட் எடுத்துக்கிட்டால் ஏக்கர் 30 லட்ச ரூபான்னு கூட கொடுக்குற ரேஞ்சில் இருக்காங்க. பிரித்து வாங்கும்போது ஒரு ஏக்கர் 35 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அதுலேருந்து கம்மி பண்ணி கொடுப்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ பற்றின கூடுதல் தகவல் உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா சேனலில் நம்பர் கொடுத்துருக்கேன், 88 38 72 1008. அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் எனி டைம் கால் பண்ணலாம். அவங்கள நேரடியாக இடத்த கொண்டு போய் காமிச்சு நேரடியாக செட்டிங் விசிட்டிங் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவேன். வீடியோ பிடிச்சா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். ஓகே பஸ், நன்றி, வணக்கம்.